உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
முக்கிய செய்தி, சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைதான முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி மனுவை தாக்கல் செய்திருந்தார். தற்பொழுது அந்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கின்றன. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். சுரேஷ், வணக்கம். இந்த உத்தரவில் உள்ள அம்சங்கள் என்ன, அது தொடர்பான தகவலை சொல்லுங்க.
வணக்கம். சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் செந்தில் பாலாஜி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு மீதான வாத பிரதிவாதங்கள் முடிவடைந்து தீர்ப்பானது தள்ளி வைக்கப்பட்டிருந்த நிலையில் புதிதாக இரண்டு மனுக்கள் செந்தில் பாலாஜி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டன. அந்த மனுக்களில் வங்கி தொடர்பான அசல் ஆவணங்களுக்கும் அமலாக்கத்துறை வழங்கிய ஆவணங்களுக்கும் வேறுபாடுகள் இருப்பதால் தங்களுக்கு வழங்கிய ஆவணங்களை தடய அறிவியல் துறை ஆய்வுக்கு அனுப்பி அதன் உண்மைத்தன்மையை ஆராய வேண்டும் என்று ஒரு மனுவும், இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் தாக்கல் செய்த மனு மீது மனு மீதான வாதத்தை வந்து முன்வைக்க மீண்டும் முன்வைப்பதற்கு அனுமதிக்க வேண்டும் என்றும் இரண்டாவது மனுவும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த இரண்டு மனுக்களும் முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி முன்பு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கௌதமன் அமலாக்கத்துறையால் தங்களுக்கு வழங்கப்பட்ட ஆவணங்களில் கையால் எழுதப்பட்டு அது திருத்தப்பட்டிருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்த அமலாக்கத்துறை தரப்பு வழக்கறிஞர் ரமேஷ், இந்த மனுக்கள் விசாரணைக்கு உகந்ததல்ல, ஆவணங்கள் அனைத்தும் வங்கியில் இருந்துதான் பெறப்பட்டன என்று தெரிவித்தார். மேலும் விசாரணையை இழுத்தடிக்கக்கூடிய நோக்கில் இதுபோன்ற மனுக்களை செந்தில் பாலாஜி தரப்பில் தாக்கல் செய்து வருவதால் இந்த மனுக்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். இந்த இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி அல்லி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த இந்த இரண்டு மனுக்களையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். அத்துடன் அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்திருந்த மனுவையும் தள்ளுபடி செய்த நீதிபதி அல்லி இந்த வழக்கில் குற்றச்சாட்டு பதிவுக்காக விசாரணையை ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதிக்கு தள்ளி வைப்பதாகவும் அன்றைய தினம் செந்தில் பாலாஜியை நேரில் ஆஜர்படுத்த வேண்டும் என்றும் நீதிபதி அல்லி உத்தரவிட்டிருக்கிறார்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.